டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய காலை பொழுது என்னுடைய வணக்கங்களை கூறுவதில் மகிழ்வடைகின்றேன். கதை வழி அறமொழி இந்த நிகழ்விலே இன்றைக்கு இதிகாசம் ஒன்றிலே இருந்து வருகின்ற ஒரு இதிகாசம் தருகின்ற ஒரு பாடத்தை உங்களுக்கு கதையாக சொல்லாமல் நினைக்கின்றேன். முன்னனும் ஒரு தடவை கூறியிருக்கின்றேன். யுகங்கள் நான்கு: கிரேத யுகம், திருதா யுகம், துவாகர துவாபர யுகம், கலியுகம். அதிலே கிருதா யுகம் என்ற யுகத்திலே இருக்கின்ற இரண்டாவது யுகத்திலே வருகின்ற முக்கியமான ஒரு நபராக நாங்கள் பருகின்ற ஒரு அரக்கன் ராவணன். அவன் தவங்கள் செய்து இறைவனிடம் மிகப்பெரிய வரங்கள் பெற்றவன், மிக பலசாலி. இறைவனிடம் சந்திரகாசம் என்ற வாளையும் அரைக்கோடி ஆயுளையும் வரமாக பெற்றுக்கொண்டவன். அப்படி பெற்றுக்கொண்டிருந்தவன் என்ன தவறு செய்தான் என்று சொன்னால், மாற்றான் மணியாளை திருடினான். அதிலும் மாற்றான் மணியாண்ட விருப்பமில்லாத ஒரு மணியாளை, விருப்பத்தோடு இருக்கிற மணியாளையை செய்ய இன்னொரு திருடக்கூடாது என்பது எங்களுடைய வித விதி. மாற்றான் மணியாளை பார்க்கவே கூடாதுன்னு வள்ளுவர் பிறன்மனை நயத்தல் பாவம் என்று சொல்லுவார். அப்ப இங்கே ராவணன் தனக்கு எது தனக்கு உடன்படாதவளாக இருந்த சீதையை தேடிக்கொண்டு வந்து சிறையிலே வைத்து அதை அவளுடைய சம்மதத்தை பெறுவதற்காக மிக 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 துன்பங்கள் படுத்தினான். அதனாலே என்ன நடந்தது என்று சொன்னால், அவனுடைய குலமே நாசமானது. மிகப்பெரிய வீரன் ராவணன். அவனை சொல்லுகின்ற போது கம்பன் எங்கே கொண்டு வந்து விடுகிறான் என்றால், வரணம் புரதமார்பன், வரையினி எடுத்த தோழன், நாரதற்கு முனிவர்க்கேற்ப நயம்பட உரத்தனாவன், இந்திரருக்கு இந்திரன், எழுதலாகா சுந்தரன், அவனுடைய வாயிற்காவலே சூரிய சந்திரர்கள் பணிபுரிகிறார்கள். இப்படி அவனை அடுக்கிக் கொண்டே போவான். அப்படி பெரிய வீரன் ராவணன். அப்படி அழகா அந்த வீரனானவன் என்ன செய்தான்? மிக விட்ட வாழ்க்கையிலே விட்ட மிகப்பெரிய ஒரு தவறு. அந்த பலங்கள் எல்லாம் இருந்தும் மாற்றான் மணியாளை, பிறனுடைய மனைவியை, அதாவது ராமனுடைய மனைவியாகிய சீதையை அவள் சம்மதம் இல்லாமலேயே மிக வலுக்கட்டாயமாக, ஒரு வகையில் நாங்கள் பலாத்காரம் என்று சொல்றோமே, பலாத்காரப்படுத்தி கொண்டு வந்து இலங்கை இலங்கை சிறையிலே வைத்தான். இதனாலே போருக்கு போக வேண்டிய சூழல், ராமன் வானர சேரியோடு அனுமான் முதலிய சுக்ரீவன் முதலிய சேனையோடு வந்துவிட்டான் இலங்கைக்கு சீதையை மீட்பதற்காக. இவன் சண்டைக்கு போகிறான். முதல் நாள் போரிலே போய் தலை கவிழ்ந்து நிற்கிறான். எல்லா ஆயுதங்களும் விழுந்து போய் நிற்கிறான். அப்போது ராவணன் சொல்லி ராமன் சொல்லுகின்றான், உன்னால் சண்டை முடியாது, போருக்கு உன்னை முடியாது, ஆகவே நீ இன்று போய் போருக்கு தேவை என்றால் நாளைக்கு வா, உன்னால் ஆயுதம் இல்லாத உன்னை அழிக்க எனக்கு விருப்பமில்லை, போட்டு வாடா என்று சொன்னான். இவன் போய் தன்னுடைய தம்பியாகிய கும்பகர்ணன், மகனாகிய இந்திரஜித்து போன்றவரெல்லாம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக படைக்கு அனுப்பி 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 ராமலட்சுமணர் அனுமான் போன்றவர்களாலே அழிக்கப்பட்டு அவருடைய அரக்கர் குலமே அழிந்து போகிறது.
இதற்கு காரணம் என்ன? சீதை என்கின்ற சொல்லப்படுகின்ற அந்த கற்பின் தெய்வத்தை அவள் மாற்றான் மனைவி என்னும் பாராமல் திருடி வந்து சிறையிலே வைத்த அந்த சோகத்தினாலே, அந்த சிக்கலினாலே, ஒரு குடம் பாலுக்கு ஒரு துளி விஷம் என்பது போல இதை சொல்லப்பட அறக்கிறது. ஒரு குடம் பாலுக்கு ஒரு ஒரு பெரிய பானையிலே பால் இருக்கிறது, ஒரு சின்ன துளி விஷத்தை விட்டுவிட்டாலும் அந்த முழு பாலும் கெட்டு விடுவதைப் போல ராவணன் எவ்வளவு பெரிய வீரராக இருந்தும் தன்னுடைய ஒரு தவறின் காரணத்தினாலே, மாற்றான் மனைவியை விரும்பி அடுத்தது சீதையை சீதையை சிறையிலே இட்டான் ஒரு காரணத்தினாலே தன்னுடைய வலுவெல்லாம் இழந்து, தன்னுடைய இனத்தாரை இழந்து, தன்னுடைய சகோதரர்களை இழந்து, தன்னுடைய பிள்ளையை இழந்து, சந்ததி இல்லாமல் அப்படி போகின்ற ஒரு மிக கேவலமான நிலைக்கு ஆளானான் ராவணன். காரணம் என்ன? அறத்திலே இருந்து வழுவினான். அறம் அறம் பிழைத்தோர்க்கு அறமே கூற்றாகும், அரசியல் பிழைத்தோர்க்கு அறங்கூற்றாகும் என்பது திருவ சிலப்பதிகாரம் தருகின்ற செய்தி. இங்கே அரசியலே இவன் ஒரு பெரிய பிழை விட்டான். என்ன அரசியலே பிழை? தான் அடைய குடிய முடியாத அடையக்கூடாத ஒரு இடத்திலே அடைய முனைந்து தோற்றான். தோற்றது மட்டுமல்ல, தன் சந்ததியை அழித்தான். எவ்வளவு பெரிய வீரனாக இருந்தாலும் தவறுகள் செய்துவிட்டால் அந்த தவறுகளே அவருக்கு தண்டனையாக வரும். அந்த செய்தியை ராமாயணத்தினுடைய மொத்த பாடம் எங்களுக்கு சொல்லுகின்றது என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.